கமல் அவருடைய கருத்துக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு.
ஒரு கேள்வி, தொடர்ச்சியாக இந்த அரசு மீது.
அதே சமயத்துல அவருக்கும் பல கருத்து அதிமுக எம்பில இருந்து வேற மாதிரி வருது. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
என்ன
மிரட்டல் விடுக்கும் விதமா பேசி வராங்களா அமைச்சர்கள் கமலுக்கு?
அவருடைய பர்சனல் லைஃப் பத்தி எல்லாம் பேசுறாங்க.
அதாவது அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லை, வாக்களித்திருக்கக்கூடியவர்களுக்கு, ஓட்டுரிமை பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு ஜனநாயக ரீதியில் ஒரு அரசை விமர்சிப்பதற்கு எல்லாவித உரிமையும் உண்டு. அந்த அடிப்படையில் தான் திரு கமலநாஸ் Kamal Haasan அவர்கள் தன்னுடைய கருத்தை எடுத்து வைத்திருக்கிறார். அப்படி எடுத்து வைத்திருக்கக்கூடிய காரணத்தால் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பலர் இன்றைக்கு அவரை மிரட்டுவது, அச்சுறுத்துவது, வழக்கு போடுவேன் என்று சொல்வது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒரு செயல். ஆக அவர் வெறும் பொத்தாம் பொதுவாக ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது, முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது, அனைத்து துறைகளிலுமே ஊழல் என்று தான் சொன்னார். அதற்கே அவர் மீது வழக்கு போடுவேன் என்று சொல்லக்கூடியவர்கள், நான் ஆதாரங்களோடு சட்டமன்றத்திலும் மட்டுமல்ல மக்கள் மன்றத்திலும் விஜயபார் விஜயபாஸ்கர் செய்திருக்கக்கூடிய ஊழல், அதே போல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் செய்திருக்கக்கூடிய ஊழல், இதையெல்லாம் அது போலீஸ் கமிஷனர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல்கள், இந்த ஊழல்கள் எல்லாம் வருமான வரித்துறையின் மூலமாக, அதே போல தேர்தல் கமிஷன் மூலமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய அந்த ஊழலின் அடிப்படையிலே அவைகளெல்லாம் தொடர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். Kamal Haasan மீது வழக்கு போடுவேன் என்று சொல்லக்கூடிய அந்த தைரியம், அந்த அந்த பிரச்சாரம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மீது அவர்கள் வழக்கு போட தயாராக இருக்கிறாரா? அப்படி வழக்கு போட்டால் அதை நாங்கள் நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறோம்.